வாழ்வும் நிர்வாக திறனும் மறையுறை திறமையும் விவிலிய ஆழத்தையும் கேள்விப்பட்டு வியந்தார். தங்களை அடுத்த ஆயராக நியமிக்கப் போவதாக என்னிடம் கூறினார். அதை நீங்கள் மறுக்க இயலாது.
ஃபாதர், வேண்டாம் வேண்டாம். நான் அந்த பணிக்கு தகுதி இல்லாதவன் என சொல்லி அந்த பொறுப்பை மறுத்து விடுங்கள். தயவு செய்து மறுத்து விடுங்கள்.
இப்படி தேடி வரும் பதவிகளை எல்லாம் நீங்கள் மறுத்து வர காரணம் என்ன?
உலகெங்கும் சென்று நற்செய்தியை அறிவியுங்கள் என்ற ஆண்டவரின் வார்த்தைக்கு ஏற்ப மக்களுக்கு நற்செய்தி பணியாற்றும் பணியை மட்டும்தான் என் மனம் நாடுகிறது. அதனால் நான் மறுக்கிறேன். தயவு செய்து என்னை புரிந்து கொள்ளுங்கள்.
சரி ஃபாதர், எல்லாம் இறை சித்தப்படிதான் நடக்கும். நான் உங்களுக்காக திருத்தந்தையிடம் பரிந்து பேசுகிறேன்.
நன்றி ஃபாதர், நன்றி.
இன்று நமது பிரான்சிஸ்கன் சபையை தோற்றுவித்த பிரான்சிஸ்க் அசிசியாரின் உடலானது அடக்கம் செய்யப்பட்ட இடத்திலிருந்து தோண்டி எடுக்கப்பட்டு அசிசி நகரில் திருத்தந்தையால் கட்டி எழுப்பப்பட்ட ஆலயத்தில் மறு நல்லடக்கம் செய்ய கொண்டு வரப்படுகிறது. நாம் உடனே அந்த நிகழ்விற்கு செல்ல வேண்டும். தயாராகுங்கள்.
என்ன இது? எனது குறிப்பேட்டை காணவில்லையே. ஆண்டவரே, பல மாதங்களாக எனது செயல்பாடுகளை அதில் எழுதி வைத்திருந்தேன். இளம் துறவிகளுக்கு மறையுரையாற்றுவது, விவிலிய மறை உண்மைகளை விளக்குவது, சபை ஒழுங்குகளையும் ஜெப தியான வழி நடத்துதல்களையும் திருப்பாடல்களுக்கு விளக்கமும் அந்த குறிப்பேட்டில் தினமும் எழுதி வைத்திருந்தேன். ஆண்டவரே, அது என் பொக்கிஷமாக இந்நாள் வரை வைத்திருந்தேன். அதை காணவில்லையே. நான் சிரமப்பட்டு எழுதிய குறிப்பேடு தொலைந்து விட்டதே. ஆண்டவரே, என் குறிப்பேடு தவறியது கூட எனக்கு பெரும் கவலையாக இல்லை. ஆனால் அதை திருடியவன் தன் ஆன்மாவை சாத்தானின் தந்திரத்திற்குள் தொலைத்து விட்டானே, அதற்கு என் குறிப்பேடு காரணமாகிவிட்டதே என்ற கவலைதான் என் இதயத்தை வாட்டுகிறது. ஆண்டவரே, அந்த சகோதரனுக்கு நல்ல புத்தியை கொடுங்கள். ஆண்டவரே, நல்ல புத்தியை கொடுங்கள்.
ஃபாதர், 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 என்னை மன்னித்து விடுங்கள், என்னை மன்னித்து விடுங்கள் ஃபாதர், என்னை மன்னித்து விடுங்கள்.
ஃபாதர், ஏன், என்னாச்சு? எழும்புங்கள்.
ஃபாதர், தொலைந்து போன தங்களின் குறிப்பேட்டை திருடியவன் நான் தான் ஃபாதர், நான் தான். இதோ அதை பெற்றுக் கொள்ளுங்கள்.
ஆண்டவரே, ஆண்டவரே, உமக்கு நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி. என்னுடைய குறிப்பேடு திரும்ப என்னிடமே கிடைத்து விட்டது. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி.
ஃபாதர், என் மனதில் ஏற்பட்ட தீய எண்ணத்துக்காக என்னை மன்னித்து விடுங்கள் ஃபாதர், என்னை மன்னித்து விடுங்கள்.
நீங்கள் மனம் திருந்தி குறிப்பேட்டை கொண்டு வந்த போதே மன்னிக்கப்பட்டு விட்டீர்கள். ஆமா, திருடிய நீங்கள் எப்படி திரும்ப கொண்டு வந்தீர்கள்?
நான் சபையை பிரிந்து செல்வதாக முடிவெடுத்தேன். அப்போது உங்கள் குறிப்பேட்டை எடுத்துக்கொண்டு ஊருக்கு புறப்பட்டேன். ஊரின் எல்லையில் இருக்கும் ஆற்றின் அருகே சென்றபோது
ஆண்டவரால் படைக்கப்பட்ட அழகான உலகம் இன்று அழிவை நோக்கி செல்கிறது. காரணம், மனிதன் ஆண்டவரையும் இந்த பிரபஞ்சத்தையும் மறந்து பணத்துக்கு அடிமைப்பட்டு விட்டான். பணம் கிடைக்கும் என்றால் அடுத்தவன் கழுத்தை அறுக்கவும் தயங்க மாட்டான். நம்பிக்கை துரோகம் செய்யவும் துணிந்து விடுவான். நம்பிக்கை துரோகம். <laughs> ஆம், அதோ அதோ ஒரு நம்பிக்கை துரோகி வருகிறான். வாடா வா, இன்று உன்னை என் கோடாலிக்கு பலியிடப் போகிறேன். நம்பிக்கை துரோகிகளுக்கு சரியான பாடம் கற்பித்து விடுகிறேன். வாடா வா.
எப்படியோ யார் கண்ணிலும் படாமல் சபையை விட்டு ஓடி வந்துட்டேன். சபையாம் சபை, சபையில் ஒரு சுதந்திரம் வேண்டாமா? எத்தனை கட்டுப்பாடுகள்! அப்பப்பப்பா, இன்னையோட என்ன கட்டி போட்ட கட்டுப்பாடுகள் அகன்றது. இனிதான் நிம்மதி. அந்தோனியாரின் குறிப்பேடு இது. அவரது செயல்பாடுகளை இந்த குறிப்பேட்டில் தான் தினம் எழுதி வைத்திருப்பார். இதை நான் எடுத்து வந்துவிட்டேன். இதை தினம் படித்து அதன் வழி நடந்தால் நானும் அந்தோணியை போல ஒரு மறைபரப்பாளர் ஆகலாம். அதன் பின் ஊரில் ஒரு சபை தனியாக துவங்கலாம். மக்கள் கூட்டம் கூட்டமாக வருவார்கள். நல்லா காசு சம்பாதிக்கலாம். நாம் விரும்பியபடி வாழலாம். முதலில் இந்த நதியை கடந்து ஊருக்கு போகலாம். ஆ ஆ ஆ, யார் நீ? யார் நீ? நீ யார்?
நான் யாரா? உன்னை போன்ற நம்பிக்கை துரோகிகளை கொன்று தர்மத்தை நிலைநாட்டும் நியாயாதிபதி.
நீ நீ
நம்பிக்கை துரோகி, துரோகம் செய்துவிட்டு நீ எங்கு சென்றாலும் உன்னை விட்டு வைக்க மாட்டேன். வா வா, உன்னை கொன்று விடுகிறேன். வாடா.
நான் தான் சபையை விட்டு வந்து விட்டேனே. நான் தவறு செய்யவில்லை. என்னை ஒன்றும் செய்து விடாதே.
சபையை விட்டு விட்டாய், ஆனால் நம்பிக்கை துரோகம் செய்து பாவத்தை உன்னுடனே கொண்டு போகிறாயே. மூடனே வாடா, உன்னை கொலை செய்ய என் கரம் துடிக்கிறது.
நீ என்னை கொல்லும் அளவில் நான் என்ன பாவம் செய்தேன்?
உன் கையில் இருக்கும் குறிப்பேடு உன்னுடையதா?
இல்லை, இது அந்தோனியாருடையது.
உனக்கு உரிமை இல்லாத பொருள் உனக்கு எதுக்கு?
அந்தோனியார் அற்புதர். இதை நான் எடுத்தாலும் மறுபடியும் அவர் எழுதுவார். அந்த நம்பிக்கையில் தான் எடுத்தேன்.
நம்பிக்கையில் நம்பிக்கை துரோகம் செய்கிறாயா? நம்பிக்கை துரோகம் செய்கிறாயா? நம்பிக்கை துரோகத்தின் பரிசு மரணம். வாடா, வா, வாடா,
வேண்டாம், என்னை கொன்று விடாதே, என்னை கொன்று விடாதே.
உனக்கு உயிர் முக்கியமாக தோன்றுகிறதா? அதை போலத்தான் அந்தோணிக்கு குறிப்பேடு முக்கியம். அந்த குறிப்பேட்டை உடனே அந்தோணியிடம் கொடுத்து விடு. கொடுத்து விடு.
இல்லை, இது எனக்கு வேண்டும், இது எனக்கு வேண்டும். கொடுக்க மாட்டேன்.
கொடுக்க முடியாதா? முடியாது எனில் உன் உயிர் எனக்கு வேண்டும். என்னை மீறி இந்த ஆற்றில் இறங்கி நீ ஊர் போய் சேர முடியாது. இப்போதே எது வேண்டும் என நீ முடிவு செய்து கொள். உயிரா குறிப்பேடா?
எனக்கு எனக்கு என் உயிர் தான் முக்கியம்.
அப்படியெனில் உடனே குறிப்பேட்டை அந்தோணியிடம் கொடுத்து விடு. கொடுத்து விடு.
கொடுக்கிறேன். நான் இப்போதே சென்று அந்தோனியாரிடம் குறிப்பேட்டை ஒப்படைத்து விடுகிறேன். அந்தோனியாரே, அந்தோனியாரே! ஃபாதர், நான் பயந்து உடனே திரும்ப ஓடி வந்து விட்டேன்.
ஆண்டவரே, உமக்கு நன்றி, நன்றி ஆண்டவரே. ஃபாதர், எத்தனை மாதங்களாக நான் எழுதிய குறிப்பேடு தெரியுமா? இது காணாமல் போனவுடன் என் மனம் துடிதுடித்தது. இப்போதுதான் மனம் நிம்மதியடைந்தது.
என்னை மன்னித்து விடுங்கள் ஃபாதர்.
ஃபாதர், இனியும் உங்கள் மனம் சாத்தானின் வலையில் விழுந்து விடாமல் இருக்க ஆண்டவரிடம் மனதை ஒப்புக் கொடுத்து விடுங்கள்.
இனிமேல் நான் திருட மாட்டேன் ஃபாதர், திருட மாட்டேன்.
ஃபாதர், நம் ஆண்டவர் மிகுந்த பரிவுள்ளமும் இரக்கமும் கொண்டவர். நேர்மையானவர்களால் மட்டும்தான் ஆண்டவரின் திருமுகத்தை பார்க்க முடியும். அதை புரிந்து செயல்படுங்கள்.
அவமானம், அவமானம்! இந்த லிமினி நகரில் மான மரியாதையோடு 40 குருக்களோடு இருந்த குருமடத்தில் இப்போது இருப்பது வெறும் 7 குருக்கள் மட்டுமே. எல்லோரும் அந்த அந்தோணியின் பேச்சை கேட்டு அவனுடைய குருமடத்தில் சென்று சேர்ந்து விட்டார்கள். விடமாட்டேன், இனி ஒருவரையும் பிரிந்து போக விடமாட்டேன். முதலில் அந்த அந்தோணியை இந்த நகரை விட்டே வெளியேற்ற வேண்டும். அவனை அவமானப்படுத்தி சபையை விட்டு நீங்க வைத்து ஒரு அற்ப மனிதராக வெளியேற்ற வேண்டும். அதற்குத்தான் ஃபாதர் அலனை அனுப்பி வைத்திருக்கிறேன். வெற்றி செய்தியுடன் இப்போது வருவார். வாருங்கள், சென்ற காரியம் வெற்றிதானே?
இல்லை ஃபாதர்.
இல்லையா? ஏன்? என்ன நடந்தது?
தங்கள் சொற்படி அந்தோணியின் உணவில் ஆட்டின் இறைச்சியான அசைவம் கலந்து வைத்தேன். சாப்பிட வந்த அந்தோணி உணவை வாங்கி பார்த்து அதன் தன்மை அறிந்து ஜெபித்தார். உடனே அசைவ உணவு சைவமாக மாறியது.
அசைவ உணவு சைவமாக மாறியதா? <laughs> இதை நாம் நம்புவதா? அந்தோணியின் தவக்கால நோன்பை சீரழித்து அவனை அவமானப்படுத்தலாம் என்று நினைத்துத்தான் உணவில் அசைவத்தை கலக்க உங்களை அனுப்பினேன்.
ஃபாதர், நாம் நினைத்தது ஒன்று, ஆனால் அங்கு நடந்தது ஒன்று. என்னை நம்புங்கள்.
நிறுத்துங்கள் தங்கள் பேச்சை. கொடுத்த வேலையை சரியாக செய்யாமல் என்னை நம்ப சொல்கிறீர்களா?
ஃபாதர், நான் உணவில் அசைவம் கலந்தது உண்மை. உங்களுக்கு சந்தேகம் என்றால் நீங்களே அங்கிருந்த ஃபாதர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
யாரிடம் கேட்பது? எல்லோரும் அந்தோணியின் புகழ் பாடுபவர்கள் ஆகிவிட்டார்களே. விருந்து கொடுத்த பெண்ணின் உடைந்த கூஜாவை அந்தோணி ஒட்ட வைத்தாராம். சக துறவிகளின் நோயை குணப்படுத்தினாராம். துறவிகள் விவிலியம் படிக்கும் போது தவளை சத்தமிட்டதால் தவளைகளை சத்தமிடாமல் தடுத்து நிறுத்தினாராம். அப்பப்பா, அற்புதம் அற்புதம் என கத்துகிறார்கள்.
ஃபாதர், அவர்கள் சொல்வது சரிதான். அந்தோனியார் தினமும் பல அற்புதங்கள் செய்வதால் ஒரு நாள் 13 அற்புதங்கள் மட்டும் செய்ய மடத்தலைவர் அனுமதி கொடுத்திருக்கிறார்.
அந்த அளவுக்கு நிலைமை கைமீறி போய்விட்டதா? விடமாட்டேன், விடமாட்டேன். அந்த அந்தோனியை என்ன செய்கிறேன் பார்.
ஃபாதர், என்ன செய்ய போகின்றீர்கள்?
இனியும் உங்களை நம்பி பயனில்லை. உங்களுடைய முட்டாள்தனமான யோசனைகளை ஓரங்கட்டி வையுங்கள். நானே இனி நேரடியாக அந்த அந்தோனியை பழி தீர்த்துக் கொள்கிறேன்.
ஃபாதர், ஆத்திரத்தில் தவறாக எதுவும் செய்து விடாதீர்கள்.
அது எனக்கு தெரியும். ஆமா, அந்தோணி இப்போது எங்கே இருக்கிறான்?
நம் சபையிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் இன்று தனிப்பட்ட முறையில் அந்தோணிக்கு இங்கே ஒரு விருந்து விழா நடத்துகிறார்கள். அதில் கலந்து கொள்ள அந்தோணி சற்று நேரத்தில் இங்கு வருவார்.
அந்தோணிக்கு விருந்தா? <laughs> அதில் கலக்கிறேன் மருந்தை. அந்தோணியை ஒழித்து கட்ட இதைவிட வேறு சந்தர்ப்பம் கிடைக்காது.
ஃபாதர், என்ன சொல்கின்றீர்கள்?
ஆம், அந்தோணிக்கு கொடுக்கும் திராட்சை ரசத்தில் விஷம் கலக்கப் போகிறேன். இன்றோடு அவன் அத்தியாயம் முடிந்துவிடும். இனி இந்த லிபினி நகரில் நம் சபையில் யாரையும் எவரும் மனமாற்ற முடியாது.
வேண்டாம் ஃபாதர், அவரும் நம்மை போல ஒரு ஃபாதர். அதனால் கொலை செய்ய வேண்டாம், வேறு வழி யோசிப்போம்.
ஆமா, யோசித்து யோசித்து நம் உடனிருந்த பலர் அவன் பக்கம் பிரிந்து சென்று விட்டனர். இனியும் என்னை யோசிக்க சொல்கிறாயா?
ஃபாதர், அதோ அந்தோணி வருகிறார்.
சரிதான். நீங்கள் போய் ஒரு குவளை திராட்சை ரசத்தில் கொடிய விஷம் கலந்து கொண்டு வாருங்கள்.
ஃபாதர், நான் விஷம் கலக்கவா?
ஆமாம், நீங்கள் தான் கலக்க வேண்டும். இல்லையேல் உங்கள் உணவில் நான் விஷம் கலந்து விடுவேன். சீக்கிரம் சென்று கொண்டு வாருங்கள். அந்தோணி என்ற சிம்ம குரல் இன்றோடு அடங்கிவிடும். <laughs> இனி இந்த சபையிலிருந்து ஒருவரையும் யாராலும் பிரிக்க முடியாது. <laughs> வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்.
சபை சார்பாக நடத்தப்படுகின்ற இந்த விருந்து விழாவில் தாங்கள் கலந்து கொள்ள வருகை புரிந்தமைக்கு நன்றி. இப்படி வந்து அமருங்கள்.
நன்றி.
முதலில் ஒரு குவளை திராட்சை ரசம் குடித்து சற்று இளைப்பாறி விட்டு விருந்து நடைபெறும் இடத்திற்கு செல்லலாம்.
எல்லாம் ஆண்டவரின் சித்தம்.
ஃபாதரிடம் கொடுங்கள்.
ஃபாதர், இப்போது எனக்கு திராட்சை ரசம் வேண்டாம்.
ஏன் ஃபாதர் குடிக்காமல் திருப்பி கொடுத்து விட்டீர்கள்?
அது திராட்சை ரசம் அல்ல, கொடிய விஷம்.
விஷமா? சரி, விஷம் என்று வைத்துக் கொள்வோம். நீங்கள் தான் அற்புதராச்சே. இறை வார்த்தையை போதித்து மக்களை மனம் திருப்புகின்றீர்கள். ஊரெங்கும் மக்கள் தாங்கள் அதிசயம் செய்வதாக போற்றி புகழ்கின்றார்கள். அது உண்மையெனில் இந்த நஞ்சு கலந்த திராட்சை ரசத்தை குடித்து விடுங்கள். நீங்கள் உயிருடன் இருந்தால் திரு அவையை நம்புகிறேன். சபையில் இருந்து பிரிந்து சென்ற நாங்கள் மறுபடியும் சபையில் இணைந்து வருகிறோம். என்ன சம்மதமா?
ஓநாய்களிடையே ஆடுகளை அனுப்புவது போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்ற ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். ஃபாதர், நான் இங்கேயே இருக்கவா? விருந்து நடைபெறும் இடத்திற்கு போகவா?
அந்தோணியாரே, அகந்தையால் தவறு செய்த எங்களை மன்னியுங்கள், மன்னியுங்கள். மறுபடியும் நாங்கள் கத்தோலிக்க திருஅவையில் சேர்ந்து விடுகிறோம், சேர்ந்து விடுகிறோம்.
ஃபாதர், பெருமையும் அகந்தையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் ஆண்டவர் வெறுக்கிறார். ஆகையால் தீமையை விட்டு விலகுங்கள், மனம் திரும்புங்கள்.
மறுபடியும் நம் சபையில் இணைந்து ஆண்டவருக்கு தொண்டு செய்யுங்கள். அப்போது நீங்களும் ஆண்டவர் முன் தயை பெறுவீர்கள். வாருங்கள், விருந்து நடைபெறும் இடத்திற்கு போகலாம்.
வெற்றி, வெற்றி!
குருவே, என்ன வெற்றி சிரிப்பு?
இந்நாள் வரை பல அற்புதங்களை எனது மந்திர சக்தியால் செய்து வந்தேன்.
குருவே, அது இந்த ஊருக்கே தெரியுமே.
ஆனால் இன்று மனிதன் முதல் எல்லா உயிர்களையும் உருமாற்றம் செய்யும் சக்தி பெற்று விட்டேன்.
பலே, பலே, குருநாதா, இனி இந்த ஊரே உங்களுக்கு அடிமை.
அதுதான் நானும் விரும்புவது. இந்த ஊரில் மட்டுமல்ல, இந்த உலகத்திலே எவனும் இனி என்னை எதிர்க்க கூடாது. எதிர்க்க விடவும் மாட்டேன். என்னை கண்டாலே கூனி குறுகி பெட்டி பாம்பை போல் அடங்கிவிட வேண்டும். இனி எவனாவது என்னை எதிர்த்தால் அவனை உருத்தெரியாமல் மாற்றி விடுவேன்.
ஆனால் குருவே, தங்களை ஒருவன் எதிர்த்துக் கொண்டே இருக்கிறான்.
யார்? யாரடா அவன்?
அவன்தான் மக்களை மனம் திருப்பும் அந்தோணி.
அந்தோணி, அங்கி கட்டிய சாது, அவன் என்னை எதிர்ப்பதா?
குருவே, அவன் ஊரில் பல அற்புதங்கள் செய்துள்ளான். நேற்று நமது ஊரிலும் ஒரு அற்புதம் செய்துள்ளான். அதனால் அவன் செல்லும் இடமெல்லாம் மக்கள் கூட்டம் கூடி வருகிறது.
மக்கள் ஆட்டு மந்தைகள். நேற்று அவன் பின்னால் கூடினால் இன்று நம் பின்னால் கூடுவார்கள். நாளை வேறொருவன் பின்னால் கூடுவார்கள்.
ஆனால் அந்தோணி வந்தபின் மக்கள் நம் பின்னால் கூடவில்லை. நம் பேச்சை கேட்பதும் இல்லை, நமது வருமானமும் குறைந்து விட்டது.
வருமானம் இனி அதை பொக்கிஷம் மாதிரி கூட வைக்கிறேன். அந்த அந்தோணியை இந்த ஊரை விட்டே ஓட வைக்கிறேன்.
குருவே, அது எப்படி முடியும்?
நில்லுங்கள், நீங்கள் விரைந்து எங்கு செல்கிறீர்கள்?
இந்த இடத்தில் சற்று நேரத்தில் சுவாமி அந்தோணியர் வர இருக்கிறார். அவரது பேச்சை கேட்கத்தான் வந்தோம்.
முட்டாள்களே, அவனே பெற்ற தாய் தந்தையை உதறி தள்ளிக் கொண்டு சன்னியாசம் போனவன். அவன் பேச்சை கேட்க போகிறீர்களா?
ஆம், அவர் பேச்சைத்தான் கேட்கப் போகின்றோம்.
மூடர்களே, சொன்னா புரியாதா உங்களுக்கு? அந்த அந்தோணி பேசுவது எல்லாம் பொய். உங்கள் வறுமையையும் இயலாமையையும் மூலதனமாக்கி உங்களை மயக்கி ஏமாற்றி வருகிறார்.
இல்லை, நீங்கள் பொய் பேசுகிறீர்கள்.
அடே, இத்தனை ஆண்டுகளாக குரு இந்த ஊரில் தானே இருக்கிறார். உங்களுக்கு எத்தனையோ மாய வித்தைகள் செய்து காட்டினார். அவரை நம்பாமல் நேற்று வந்தவரை நம்புகிறீர்களா?
இவர் சொல்வதும் உண்மைதான்.
அட ஏமாளிகளே, அந்தோணி எதற்காக ஊர் ஊராக மக்களை கூட்டுகிறான் தெரியுமா? விரைவிலேயே அவன் ஒரு ஆலயம் கட்டப் போகிறானாம். அதற்கு தேவையான நிலமும் காசும் உங்களிடம் வசூல் பண்ண போகிறானாம். முட்டாள்தனமாக ஏமாறாமல் அவன் வருமுன் சென்று விடுங்கள். சென்று விடுங்கள்.
குருவே, அதோ அந்தோணி வருகிறார்.
சகோதரர்களே, சகோதரிகளே, நான் சொல்வதை கேளுங்கள். ஆண்டவர் இயேசுவே மெய்யான கடவுள். அவர் கடலின் மீது நடந்தார். ஆழி பேரலையில் கடலில் கவிழ்ந்து போக இருந்த கப்பலை காப்பாற்றினார். தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினார்.
கேட்டீர்களா? கடலில் நடந்தாரா? தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினாரா? இதெல்லாம் நடக்கிற விஷயமா? அந்தோணி, உன் கட்டுக்கதைகள் இனி எடுபடாது. இந்த ஏழை மக்களை இனியும் நீ ஏமாற்ற முடியாது.
நான் யாரையும் ஏமாற்ற வரவில்லை. அறியாமையில் மூழ்கியிருக்கும் மக்களிடம் ஆண்டவர் இயேசுவை எடுத்துக் கூறி நல்வழிப்படுத்தவே வந்தேன்.
பார்த்தீர்களா? ஆண்டவர் இயேசுவா?
அப்படியே நாங்கள் வழிபடும் தெய்வம் ஜூபிட்டர் கடவுள் இல்லையா?
அது பொய்யான தேவதைகள். ஆண்டவர் இயேசுவே உண்மையான கடவுள். அவரது பாதத்தில் நம் பாவங்களை வைக்கும் போது அவர் தமது சமாதானத்தை நம்முடைய இதயத்தில் வைக்கிறார்.
முட்டாள்களே, பார்த்தீர்களா? இந்த நீங்கள் வழிபட்ட கடவுளை பழித்து பேசுகிறார்.
நான் பழிக்கவில்லையே.
போதும் உங்கள் பேச்சு. இனியும் நீங்கள் எங்களை திசை திருப்ப இயலாது. நாங்கள் புறப்படுகிறோம்.
சகோதரர்களே, நான் சொல்வதை கேளுங்கள்.
எங்களுக்கு நேரம் இல்லை, நாங்கள் புறப்பட போகிறோம்.
அந்தோணி, ஆளில்லாத மங்கைக்கு அழகு பாழ். கூட்டம் இல்லாத இடத்தில் நீ பேசுவது வீண். இனியும் எதற்காக இங்கு நிற்கிறாய்? போய்விடு.
நண்பரே, ஒருவர் மீது அன்பு பாராட்டினால் மட்டும்தான் அவர் குரலுக்கு செவி கொடுக்க முடியும். மனதார செவி கொடுக்க அன்பு அவசியம் தேவைப்படுகிறது. அது இந்த ஊர் மக்களிடம் ஆண்டவர் அருளால் விரைவில் வந்துவிடும்.
அதை அப்போது பார்க்கலாம். இப்போது நீ புறப்படு.
நான் எதற்காக புறப்பட வேண்டும்? சோதனை வரும்போது அதை தாங்கிக் கொள்ளும் வல்லமையை கடவுள் எனக்கு அருள்வார்.
எப்படி அருள்வார்? உன் பேச்சை கேட்கத்தான் இங்கு மக்கள் இல்லையே.
மக்கள் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என ஆண்டவர் கூறினார்.
அப்படியா? அப்படியே இந்த மண்ணிடம் பேசு, அந்த கடலிடம் பேசு, கடலில் வாழும் மீன்களிடம் பேசு, பேசு பேசு.